Hello everyone, this is Anitha Sakthi. இது என்னுடைய ட்ராமா காதலன் எபிசோட் நம்பர் 3. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மிஸ் குயின், மிஸ்டர் ஃபேன் பற்றி கண்டுபிடிச்சிட்டியா? இல்லை, அவரை பற்றி டீட்டெயில் தான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஓ, உங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா மிஸ் குயின்? இல்லை, அது காலைல உனக்காக தான் வாங்கினேன். உனக்கு ஃபீவர் நினச்சேன். இந்தா எடுத்துக்கோ. வாங்க. எனக்காகவா? ஆமாம். ஐயோ, லேட் ஆயிடுச்சா? சரி, நீ போய் ஒர்க்கை கவனி, நம்ம வெளியில் போகணும். எனக்காகவா இதை அவங்க வாங்கிட்டு வந்தாங்க? என் மேலே அவ்வளோ அக்கறையா? நான் நினச்சி கூட பார்க்கல. Thank you. இதுதான் ஃபேனோட ஆஃபீஸா? எப்படியாச்சும் இன்னைக்கு அந்த ஆள்கிட்ட இன்டர்வியூ வாங்கி ஆகணும். என்ன பார்க்குற? என்னால் முடியாதுன்னு நினைக்கிறியா? முடிச்சுட்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வீராப்பா கிளம்புவாங்க. இது எங்கே போய் முடிய போதோ? எப்படியாச்சும் சக்ஸஸ் பண்ணிடணும். மேடம், நான் ஜாபுக்காக வந்திருக்கேன். நீங்கள் எந்த ப்ரெஸ்? ஐயோ இல்லை, நான் ஜாப்க்காக தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க என் ரெஸ்யூம். இதே போய் சொல்லிக்கிட்டு காலையிலேருந்து 3 பேர் வந்துட்டாங்க. இல்லை மேடம், நான் உண்மையாலுமே ஜாப்க்காக தான் வந்திருக்கேன். ப்ளீஸ் இங்கே பாருங்க. இந்த பொய்யெல்லாம் நான் நம்புறதுக்கு இல்லை. கிளம்பலாம். ஷோ, என்ன இந்த பொம்பளை நம்பவே மாட்டேன்றா. இந்த மாதிரி வந்தவங்களை இப்படித்தானே இலக்காரமாக பார்த்துருப்ப. நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. என்ன மேடம் ஆச்சு? முடியலப்பா, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மிஸ்டர் ஃபேன். டேய், உங்ககிட்ட சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? மிஸ்டர் ஃபேனை பற்றி டீட்டெயில் எனக்கு வேணும், வந்தாகணும் இன்னும் 5 நிமிஷத்தில். நீ எதுக்கு என்ன அப்படி குறுகுறுன்னு பார்க்குற? நீ அவன் மேலே லவ்ல விழுந்துட்டியாடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பொய் சொல்கிற தம்பி, நான் சொல்லியிருக்கேன்ல, விமன் is dangerous, அதுலேயும் குயின். கொஞ்சம் வாயை மூடுறியா? நான் உன்னை ட்ராப் எல்லாம் பண்ண மாட்டேன். முதல்ல இறங்கு. நான் எனி டைம் உன்னை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். புரிஞ்சுதா? நீ என்ன பண்ணாலும் எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்டா, போடாடே. வா, இவன் விரட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்னோட இன்வெஸ்டிகேஷன் உனக்காக நான் ஆரம்பிக்க போகிறேன். இவங்க எங்கேயே தூங்கிட்டாங்களா? மிஸ் குயின், கொஞ்சம் எழுந்துறீங்க. நான் மிஸ்டர் ஃபேனை பற்றி தகவல் கொண்டு வந்திருக்கேன். அவர் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சா? நான் அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னேன். என்ன, 5 வருஷத்துக்கு முன்னாடியே பிஸ்னஸை விட்டுட்டு சொந்த ஊர்லேயே செட்டில் ஆயிட்டாரு. அதான் இந்த ஊர். இவரை பார்த்துருக்குறீங்களா? இல்லைங்க, வேற யார்ட்டாச்சும் போய் கேளுங்க. ஐயோ, இந்த ஆளை நான் எங்கன்னு போய் தேடுவேன். இவர் இந்த ஊர்க்கார் மாதிரி தெரியுறாரு, கேட்டு பார்க்கலாம். எஸ்கியூஸ் மீ தாத்தா, எனக்கு ஒரு தகவல் தெரியணும். இவரை எங்கேயாச்சும் இந்த ஊரில் பார்த்துருக்குறீங்களா? இல்லை இல்லை தாத்தா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. அவர் என்னோட தாத்தா. இல்லைன்னு சொல்கிறல. என்ன இந்த ஆள் என்ன கேட்டாலும் இல்லைன்றான். வந்ததே வேஸ்ட்டு. அந்த ஆள் எங்கே தான் இருக்கானோ? கடவுளே. ஐயோ, செடியை வேற மிதிச்சிட்டோம். சாரி. ஐயோ போச்சு. நீ வேணும்னு செய்யறியா என்ன? அறிவில்ல? செடி இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல? ஐயோ, இந்த ஆள் மூஞ்சி வேற அழுக்காயிடுச்சு. நான் ரொம்ப அன்லக்கி. என்னால் என் கூட இருக்கவங்கெல்லாம் வேலை போக போகுது. ஏன்? ஏன்னா நான் ஒருத்தனை கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா எல்லாமே போயிடும். நான் தான் எல்லாரையும் பார்த்துக்கணும். எவ்வளோ பேட் லக். யாரை கண்டுபிடிக்கணும்?
ஃபேன் ஜாங்ஜின்ற ஒரு கிழவனை கண்டுபிடிக்கணும். இங்கே பார், இந்த ஃபோட்டோவில் தான் இருக்கிறான். முதல்ல எழுந்திரி. Thank you. இங்க வா. வாழ்க்கையில கடைசி நொடியில கூட தோத்துட்டோன்னு நம்ம நினைக்க கூடாது. நானும் இதே ஊரை சேர்ந்தவன் தான். எங்க அம்மாவும் நானும் ரொம்ப சந்தோஷமா இங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். நான் அவங்களுக்காக ஒரு வீடு கட்டினேன். ஆனா அது மழை பெய்யும் போதெல்லாம் லீக் ஆயிட்டே இருக்கும். அப்ப முடிவு பண்ணேன், எங்க அம்மாக்காக நான் ஒரு வீடை கட்டணும் உருப்படியான்னு. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் நான் சிட்டிக்கு போய் நிறைய படிச்சு காசு சம்பாரிச்சு நிறைய வீடுகளை கட்டி கொடுத்தேன். திரும்பி வந்து பார்க்கும்போது எங்க அம்மா இல்லை. அப்பதான் புரிஞ்சுது, அவங்களுக்கு முக்கியம் வீடு இல்லை, நான். அதனால நான் இங்கேயே செட்டில் ஆயிட்டேன். எனக்கு புரிஞ்சுது சார், நீங்க உண்மையாலுமே ஒரு நல்ல மனுஷன். இன்னைய நாள் நிரந்தரம் கிடையாது, நாளை பெஸ்ட்டாக அமையும். Very good. சரி, என் வேலையை பார்க்குறேன். என்ன வேலை பார்க்க போற? உங்களோட செடியை நான் பாழாக்கிட்டேன்ல, அதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன். அம்மா நில்லு, லூஸா இருப்பாளா? ஃபென் சென்ஷி இவங்களுங்க எங்க இருக்காங்க? கண்டுபிடிச்சிட்டாங்களா? Madam, miss queen. Mister தாத்தா, எனக்கு அந்த ஃபென்னை தேடுற ஒர்க் இருக்கு, ஸோ நான் கிளம்புறேன். Thank you so much. லூஸா இவ, அவர்கிட்டயே அவர் தேட போறேன்னு சொல்றான். எங்க போறீங்க? எங்க போறேனா? அவரு தாத்தா, நம்ம ஃபென்னை தேட தேவையில்லையா? ஐயோ, பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. சார், அவங்க என்னோட டீம் லீடர். என்ன அவர்கிட்ட போய் விளையாட்டு இருக்கா? டேய் டைம் ஆச்சுரா, சீக்கிரமா அவரை போய் தேட வேண்டாமா? இப்போ ஒருத்தி, நான் அவரை பார்த்துருக்குறேன். பார்த்துருக்குறீங்களா? நிஜமாவா? எங்க இருக்கிறாரு? அவரு இந்த ஆப்போசிட் மலை பக்கம் தான் இருக்கிறாரு. நாளைக்கு வேணா கீழே இறங்கி வருவாரு. ஆ, அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடலாமே என் கூட சேர்ந்து. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சமத்தியாக சாப்பிட்டு, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆ, கூச்சப்படாதீங்கப்பா, நிறைய சாப்பிடுங்க. தாத்தா, நீங்கள் இங்கே தனியாக தான் இருக்கீங்களா? என் பையனும் பேர பசங்களும் இருக்காங்க. ஏதாவது காரியம் ஆனால் வருவாங்க. அது வரைக்கும் நான் தான் இருக்கேன். சார், இங்கே ஏதாவது ஹோட்டல் இருக்கா? தங்கிக்கிற மாதிரி எந்த ஹோட்டலும் கிடையாது. வேணும்னா இந்த வீட்டில் இன்னும் ரூம் இருக்குது, ரெண்டு பேரும் தங்கிக்கோங்க. ஐயோ, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் லவ்வர்ஸ் இல்லை. அப்படியா? சரி, இந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு என்னவோ பண்ணுங்க. ஐயோ. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி அவங்க ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வருவாங்க. என்னடா இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கியா? நாளைக்கு எப்படா அவரை மீட் பண்ணுவோன்னு எனக்கு இருக்கு தெரியுமா? அதான் அவங்க தாத்தாவே சொல்லிட்டாரே நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆ, ஏன் அப்படி பார்க்குற? இல்லை, ஒர்க்குக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வருவீங்கன்னு நினச்சி பார்க்கவே இல்லை. அப்படின்னா நான் முன்னாடி எப்படிப்பட்ட பாஸு? எப்படிப்பட்ட பாஸுன்னா நீங்கள் லேட்டாக வருவீங்க, சீக்கிரமாக போயிடுவீங்க, எங்களெல்லாம் வேலைன்ற பேரில் டார்ச்சர் செய்வீங்க. அவ்வளோ கொடூரமாவா நடந்துட்டு இருந்திருக்கேன். ஆனால் இப்போ இல்லை. ஜூலி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து என்னவோ மாதிரி இருக்குது. சில டைம் நான் வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுறேன். அதையும் பாஸை பார்த்தா மட்டும்தான் நான் வேறு மாதிரி ஆயிடுறேன். சரி விடு, எனக்கு மெமரி வந்த உடனே இதெல்லாம் சரியாயிரும். ஆனால் நான் உனக்கு சத்தியம் பண்ணுறேன், பழைய பாஸ் மாதிரி உன்கிட்ட கண்டிப்பாக நடந்துக்க மாட்டேன். Your friends. Okay, சரி தூங்க போகலாமா? நேரம் ஆயிடுச்சு. எங்கே உள்ள வர? வெளியில போய் எங்கேயோ தூங்கு, போடா போ.
ஏன்னா ரூமுக்குள்ள விடலை. லூலி, மிஸ்டர் ஃபேங் தூக்கத்தில் கூட உளறிட்டு இருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குது. சாரிம்மா, நீங்கள் சாப்பிட்ற பெரிய பெரிய ஐட்டமெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. அப்படி நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க சொல்லு? நான் என்ன சாப்பிடுவேன்னா, அது ஒரு எக் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும், ரோல் பண்ணி நீங்கள் சிட்டிக்கு போனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சரி ஓகே. ஆனால் உங்ககிட்ட எப்படி காசு இருக்கும்? இந்தாங்க, இந்த காசை வச்சுக்கோங்க. என்னது காசா? அடி பைத்தியக்காரியா, அவருக்கே காசு கொடுக்குறாளே. இல்லைம்மா எனக்கு வேண்டாம். இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. நான் ஒரு டீம் லீடர், இந்த பணம்லாம் எனக்கு சர்வசாதாரணம், வச்சுக்கோங்க தாத்தா. இது குப்பைக்குள்ளே மறுபடியும் வரணுமா? அப்பா மிஸ்டர் ஃபேங் வாங்க. இவங்க யாரு? இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க. நீ என்ன விஷயமா வந்திருக்க சொல்லு. புது ப்ராஜெக்ட் சைன் பண்ணியிருக்கோம், அதோட ஒர்த்து 2 பில்லியன் கோடி. சைன் பண்ணுங்க. 2 பில்லியன்? ஏன்டா முன்னாடியே சொல்லலை? நல்லா பழி வாங்கிட்டல. சரி நான் கிளம்புறேன். ஓகே. ஐயோ சாரி மிஸ்டர் ஃபேன், தெரியாதனமா நீங்கள் தான் ஃபேனை தெரியாமல் வம்பிழுத்துட்டேன். பரவாயில்ல, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, அதான் ஏதோ இன்டர்வியூன்னு சொன்னீங்களே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ம், உட்காருங்க உட்காருங்க. வாவ் நைஸ், ரிப்போர்ட் கொண்டு வந்துட்டா. ஆடியோவை அப்புறமேட் சப்மிட் பண்ணுறேன் சார். எக்ஸலண்ட் ஜாப் பண்ணியிருக்க மிஸ் குயின். எல்லாரும் அவளுக்கு வார்த்தை சொல்லலாமே, கிளாப் பண்ணுங்க. என்னை தவிர வேற எவனும் கிளாப் பண்ணல போலயே. Meeting finish. என்னாச்சு? ம், ஏய் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். வா போட்டுக்க போட்டுக்க. ஹே சரி, இன்னைக்கு ட்ரீட்டு நான் உனக்கு கொடுக்குறேன். நைட் ஹோட்டலுக்கு போகலாம். அப்படின்னா இப்போ இருக்கிற வேலையை கடகடன்னு முடிச்சிடலாம். ம் சரி, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ம். ஏய் லோலி, இதை காப்பி எடுத்துகிட்டு வந்துடு. இது எல்லாத்தையும். ஆ ஓகே, இந்தா வாங்கிட்டு போ. இதையும் காப்பி எடுத்துகிட்டு வந்துடு. லோலி எனக்கு ஒரு காஃபி. லோலி அங்கே போய் இதை எடுத்துகிட்டு வா. Loli Loli thank you so much. இன்னைக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கல. எனக்கா? இந்தாங்க இதெல்லாம் உங்களுக்கு. அப்போ எனக்கு மட்டும் இல்லையா? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆமாம் ஆண்டி. அம்மா உங்களுக்கு என்னாச்சு? இப்படி சொன்னாதான் நீ என்னை பார்க்க வர. அதான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். ம், உங்கள் ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக தேவையில்லையா? சீ போங்க ஆண்டி. என்னம்மா? அம்மா இதை பற்றி அப்புறம் பேசலாம். என்னடா எப்போ இதை பற்றி பேசினாலும் நீமன் கிளம்பிடுற? இல்லை ஆண்டி, அவருக்கு கம்பெனியில் ஒர்க் இருக்குது, நான் கூட போகணும். Thank you so much. நீ மட்டும் அம்மா கிட்ட சொல்லலைன்னா அவங்க விட்டுருக்க மாட்டாங்க. அப்புறம் அம்மா சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்காத என்ன. சரி பரவாயில்ல விடு, நான் வெயிட் பண்ணுறேன். நான் இப்போ ஒரு ஹோட்டல் பார்ட்டிக்கு போகிறேன், நீ என் கூட வரியா? இல்லை இல்லை, எனக்கு உண்மையிலுமே கம்பெனியில் வேலை இருக்குது, பாய். ஆமாம் லொலி, வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பலாமா? நான் கொஞ்சம் முன்னாடியே கிளம்புறேனே, பின்னாடி நீங்கள் வாங்க. ஓகே. ஹேர் கட்டிங் நல்லா பண்ணுங்க, எந்த டிசைனில் பண்ணுங்க. ஐயோ இது ரொம்ப ஓவராக இருக்குது. இது அவளுக்கு பிடிச்ச டிஷ்ஷு.
வேலை முடிஞ்சிடுச்சு, கிளம்பணும். ஐயோ இந்தாலாம் இவன் எங்க இங்கே வந்தான்? என்ன கம்பெனி விட பல பல பலன்னு கிளம்புற? என் வேலை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னு யார் சொன்னா? நான் முடிச்சிட்டு சார். அந்த ஆடியோ ஒர்க்கை எனக்கு இன்னைக்கு ரெடி பண்ணி கொடு. உள்ளவா. ஷோ இவன் கூட இன்சையா. எங்க தான் ஓயன் கம்பெனியோட partner Miss Lee. Miss Lee hi. இந்தாங்க tea. It's okay sir, order please. இது ஆயில் அண்ட் சால்ட் கம்மியா? என்னோட டேஸ்ட்டில் இருக்கிறீங்க. ஓ அப்படியா? உங்களை இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கேனா? நீங்கள் ஓயாங் குரூப்போட பார்ட்னரா? ஆமாம், நீங்கள் வந்திருக்கீங்களா? ஆமாம், என்னோட மேகசின் அதில் தான் வந்துச்சு. அப்படின்னா நெருங்கிட்டோம். ஆ எல்லாரும் ஆளோட இருக்காங்க, ஏன் ஆளை காணோம்? மெசேஜ் பண்ணுவோம். யார் ஐயோ சாரி லிலி, என்னால் வர முடியாது. சார் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கா? போடக்கூடாதே. நம்மளோட பார்ட்னர்ஸ் எல்லாம் அதர் கண்ட்ரியில் இருக்காங்க. ஸோ நீ இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரு. என்ன ஒப்ப மவனே, இருடா பார்த்துக்கிறேன். கொஞ்ச நாளாக சந்தோஷமாக இல்லாத மாதிரியே இருக்கிறியே, ஏதாவது ப்ராப்ளமா? என் ப்ராப்ளமே நீ தானடா. எதுவும் இல்லை சார், இது என் பர்சனல். சரி எனக்கு தண்ணி வேணும். நீங்கள் அங்கே சும்மா தானே இருக்கீங்க, எடுத்து குடிங்க. நான் இப்போ பிஸியாக இருக்கேன். ஐயோ ராமா, என்னால் முடியல. இவனை என்ன பண்ணலாம்? ஆ ஆ ஏ என்னாச்சு? எங்க காமி, கையை காமி அப்படின்னு சொல்லி ஹீரோ பதறி அடித்து கையை பிடிச்ச உடனே நம்ம ஹீரோயினுக்கு அண்ணியன் வந்துடுவாங்க. எனக்கு என்ன ஆகுது பாஸ்? உங்களை பார்க்கும் போது எனக்கு என்னவோ ஆகுது. ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, உட்காருங்க. என்ன இவ வேற மாதிரி பிஹேவ் பண்ணுறா? அது வந்து அந்த நேரம் பார்த்து ஹீரோ ஆஃபீஸ்க்கு வந்துடுவார். நம்ம ஹீரோயின் இருக்கிற கெட்டப்பை பார்த்துட்டு நம்ம தான் இவளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், இவ பாச மயக்க தான் ஏதோ பண்ணுறா. அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.